உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமான பதிவு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு ஃபாலோவர்ஸ், புதிதாக பார்க்கக்கூடிய அன்பு இல்லங்கள் அத்தனை பேரும் ஒன்றை சொல்லுகின்றேன். சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும். எல்லாருடைய எதிர்பார்ப்புமே அதானே. வேகமாக வீடு கட்டணும், கார் வாங்கணும், தோப்பு துறவு இடமெல்லாம் வாங்கணும். இதானே எல்லாருடைய எதிர்பார்ப்பான். சிம்மராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குது. எப்படின்னா, எந்த இடத்துல இருந்தாலும் நான் சொல்கிறதைத்தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஒரு குணம், ஆளுமை செலுத்துகின்ற குணம். உங்களுடைய குணாதிசயங்களை இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? சீக்கிரமாக நம்ம செட்டில் ஆகணும். சிம்மராசியில் பிறந்து தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாத நபர்கள், சீக்கிரமாக செட்டில் ஆகாத நபர்கள் என்ன செய்யலாம்? அங்கே தான் யோசிக்கணும். சரி, சீக்கிரமாக ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், கார் வாங்கணும். இப்போ என்னதான் பண்ணுறது? சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் ஆளுமைக்கு சொந்தக்காரர்களே. உங்களுடைய குணம் யதார்த்தமாகவே சிம்மத்துக்கு ஒரு சிறப்புண்டு. காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய சின்னம் எது? சிங்கம். யாரும் ஜோதிடம் சொல்ல வேணாம். சிம்மராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்று தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆச்சாரியர் என்ன சொல்றேன்னா, உங்க ராசிக்கு சின்னம் எது, குறியீடு எது? சிங்கம். சரி, சிங்கம். ஒன்றாவதுலேருந்து நீங்கள் காலேஜ் எல்லாம் முடித்து அதீத திறமைசாலிகள், ஜாம்பவான்கள் எல்லாம் இருப்பீங்க. ஆன்மீகவாதி கூட இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத அந்த ஆளுமை பேச்சுக்களே உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. சிங்கத்தோட குணம் என்னங்க? இப்படி யோசிங்க. நம்ம முன்னோர்கள் அதுக்கு சிங்க உருவத்தை கொடுத்துருக்குறாங்க. அதோட குணம் என்ன?
யாரையும் கெடுக்காது. ஓகே. யாரோடைய உணவு பதார்த்தங்களை புடுங்காது. ஓகே. நான் இருக்கிற இடத்துல நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்கிற குணம் இருக்கும். ஓகே. சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணுமே, அதுக்கு என்ன வழி? நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு சிங்கம்ங்கிற ஒரு உருவத்தை கொடுத்துருக்காங்க. அதோடைய கெட்ட குணம் என்ன தெரியுமா? நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு வேணும், நாளைக்கு நான் பார்த்துக்குவேன். ஏப்பா நாளை பின்ன வேணுமா, இப்போவே இவ்வளவு செலவு பண்ணுறியே, இன்னைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த குணம் சிங்கத்துக்கிட்ட இருக்குல்ல, உங்கள்கிட்டையும் இருக்கும். இன்னொரு குணம் இருக்குது தெரியுமா? படுத்தே இருக்கும். சிங்கத்துக்கு ஒரு குணம் இருக்குது, படுத்துக்கிட்டே இருக்கும். சோம்பேறித்தனம். அது உங்கள்கிட்டையும் இருக்கும். எப்படி இருக்கும் தெரியுமா? நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடுறது, அசால்ட். சிங்கம் ஒரு உருவம் உங்களுக்கு வச்சிருக்கு அப்படின்னாலே நீங்கள் அதை பார்த்தே உங்கள் ஜோதிடத்தை நீங்களே யோசிச்சுக்கிடலாம். இப்போ கிரகங்கள் குறுக்க வருது, யானை வருது, குருவா வச்சுக்கோங்க. காண்டா மிருகம் வருது, சுக்கிரனா வச்சுக்கோங்க. நரி வருது, செவ்வாயா வச்சுக்கோங்க. அதாங்க வீடு, அதான் சொத்து, அதான் சீக்கிரத்தில் பணம் சம்பாதி. எந்த இடத்துல நீங்கள் கோட்டை விடுவீங்க? உங்கள்கிட்ட ஒரு அதீத எனக்கு பிடிச்ச ஒரு குணம் இருக்குது உங்கள்கிட்ட. அந்த சிங்கம் என்ன பண்ண தெரியுங்களா? ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிட்டு மிச்சம் வச்சு மிச்சம் வச்சு சாப்பிடவே சாப்பிடாது. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு தூக்கி போட்டு போயிடும். மற்ற மிருகங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. இது சிங்கத்தோட குணம். அதான் உங்களுடைய குணம். சம்பாதிக்கலாம். அந்த இடத்துல நண்பர்கள், கூட பிறந்தவர்கள், அவர்கள் இவர்கள், ஏன்னா இவங்க ஆளுமை செலுத்தணும்ல, அப்படியே எல்லாருக்கும் அப்படியே செலவு பண்ணிடும். எப்படி இப்படி சிங்கத்தோட குணம். சீக்கிரத்தில் எங்க செட்டில் ஆகுறது? செட்டிலான நபர்களுக்கு சொல்லலை. செட்டிலான நபர்களுக்கு வேற ஒரு தாக்கம் வந்துடும், அது வேறு. கௌரவம்ங்கிறது ஒரு சூழலுக்குள்ள சிக்கி சிம்மராசிக்காரா மதியை யூஸ் பண்றதில்ல. அது போகிற பாதையில் போகிறது தடாலடியா. இந்த பதிவோட நோக்கம் என்ன? சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில சீக்கிரமா செட்டில் ஆகணும். இப்படித்தானே எல்லாரும் ஓடுறோம். அப்ப சிம்மராசிக்காராளுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? சூரியனுக்கு ஒரு ராசி இருக்கு அப்படின்னா அது சிம்மன் தான். சூரியன் தான் ராஜா, அவர் தான் ஆளுமை. சூரியன் இல்லைன்னா செடி கொடியே வாடி போயிடும், இயற்கையே பள்ளமாயிடும். அதனால சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும்னா விதி மதி, நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு, நம்மளுடைய திறமையை கொண்டு, நாம் தேர்ந்தெடுக்கிற தொழில், பாதை, நாம் சொல்லுகின்ற செயல், பேச்சு தெளிவாக இருந்தால் சீக்கிரத்தில் பணம் சம்பாதிக்கலாம். நான் ராஜா தான், நான் 4 பேருக்கு கொடுப்பேன் தான், என்னுடைய பேச்சைத்தான் கேட்கணும் அப்படிங்கிற குணம் சோம்பேறித்தனத்தில் அடிபட்டு போயிடும். நாளைக்கு பார்த்துக்கலான்ற இடத்துல அடிபட்டு போயிடும். தற்பெருமையில் அடிபட்டு போயிடும். எங்கே சீக்கிரமாக செட்டில் ஆகிறது? ஒவ்வொரு ஜாதகத்துக்குள்ளேயும் பிறந்த நபர்களுக்கு நேரம் இருக்கிறது, அதற்கு ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதையை தொடணும், அந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிறணும், நம்ம உழைக்கணும், நாம் இது பண்ணணும். நீங்கள் வேலை செஞ்சாதாங்க நீங்கள் செட்டில் ஆக முடியும். நீங்கள் சம்பாரிச்சா மட்டும்தான் செட்டில் ஆக முடியும். யாராவது உதவி செய்வானா? ஆனால் சிம்மராசிங்க தேடி தேடி போய் உதவி செய்வீங்க. உங்களுடைய குணத்தை பற்றி பேசணும்னு நிறைய வீடியோ பதிவுகள் பேசலாம். அது ஆன்மீக சேனல், அதாவது ஆதி குருகுலா அப்படின்ட்டு அஷ்டமா சித்திகள் பயிற்சி நடந்துன்னு இருக்கு. அது தனி சேனல் இருக்கு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னா என்னன்னு அதில் தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அதீத பக்திமான் தான், அதில் மாற்றம் இல்லை. இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன? நீங்கள் உழைக்கணும், உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படணும், உங்கள் திறமையை பயன்படுத்தினா மட்டும்தாங்க பணம். கிரகம் வந்து குட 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 குடன்னு பணத்தை கொட்டாது. இப்போ கேது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். இப்போ என்ன உங்களுடைய புத்தி எப்படி வேலை செய்யும்? இப்போ கேது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார், ஜென்ம கேதுவாக இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. இந்த கேது உங்கள் கூட இருக்கிறதுனால என்ன நடக்கும்?
ரொம்ப பேசும். ஒரு பழம் வாங்க போனா கூட அந்த பழத்தை பத்தி 100 விதமா சிந்திக்கும். 1000 காரணங்களை தேடும். நிறைய புத்திகளை சொல்ல வைக்கும். இது அது இல்லையே, அது இது ஆச்சு, இப்படி நிறைய யோசிக்கும். இதை மட்டும்தாங்க கேது பண்ணும். கேதுன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஞானக்காரகன். ஞானம்னா என்ன? புத்திசாலித்தனம், நிறைய பேசுறது, தொலைநோக்கு பார்வையில் ரொம்ப தூரத்தில் இங்கிருந்து ரஷ்யாவில் நடக்கிறத சொல்றது. இந்த குணம் மட்டும்தான் இருக்கும். பணத்தை கொட்ட போகுதா? இல்லை இல்லை, நீங்க தொழில் செய்தால் மட்டும்தான் பணம். விதியை மதியால் வென்றால் மட்டும்தான் பணம். போய் பாருங்க, முகேஷ் அம்பானி தக்காளி விற்கிறான். ஏன் விற்கிறான்? புத்தி. அதை பயன்படுத்தினா சீக்கிரத்தில் ஜெயிக்கலாம். நான் எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியல, ஜாதகம் தான் நான் நிறைய பார்த்தாச்சு, நிறைய அதெல்லாம் பார்த்தாச்சு, நான் பார்க்காத இடமே இல்லை. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் எடுங்க, என்னை வந்து பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் 2 பாதை இருக்கு. அந்த பாதையை நீங்கள் தொற்றுக்க கூட மாட்டீங்க. நேரம் இருக்கு, குறிப்பிட்ட நேரம் இருக்கு. அந்த நேரத்தையும் நீங்கள் பிடிச்சிருக்க மாட்டீங்க. பிடிச்சுக்கங்க. உங்கள் விதி உங்கள் மதி செயல்படுங்க, சீக்கிரமாக பணம் சம்பாதிங்க. பின்ன என்ன, நானா வந்து வேலை செஞ்சு கொடுக்க போகிறேன்? கிடையாது. நேரத்தை சொல்லுவோம். நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடம் நல்ல கணிக்க தெரிந்த ஜோதிடர்கிட்ட போங்க, காரணம் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விதியை மதியால் வென்றால் மட்டும்தான் சீக்கிரத்தில் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தடுமாறக்கூடிய நபர்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக ஒரு தூண்டுகோலாகவும் ஒரு சாவியாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்குன்னு விசேஷமான விஷயங்களை கணிச்சு வச்சிருக்கேன். அது இன்னொரு பதிவில் சிம்மராசிக்கு கொண்டு வருவேன். அதுவரை காத்திருங்கள்.